பேசினாள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்னாளுடைய அன்னாளுடைய இருதயம் எப்படி இருந்திருக்க கூடும்? அந்த துக்கத்தை தன்னுடைய கணவனாரிடத்துல பகிர்ந்து கொள்ள முடியல, ஜனங்களுக்கு சொல்ல முடியல. அந்த துக்கத்தை எல்லாம் தன்னுடைய இருதயத்திலே சுமந்து கொண்டு அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திலே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்த அண்ணா அன்னாளுடைய அந்த சபையில் இருக்கிறதான அந்த ஏலி அந்த ஊழியக்காரர் கூட தெரியல அவருடைய இருதயத்தில் இருக்கிறதான பாரம். ஆனா தேவன் அவருடைய பாரத்தை பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய பாரத்தை, அன்னாளுடைய பாரத்தை, இருதயத்தில் இருக்கிறதான ஏக்கத்தை தேவனாகிய கர்த்தர் கவனித்தார். வேதம் சொல்லுகிறது, அன்னாள் சில நாள் சென்ற பின்பு கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றெடுத்தாள். ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்னாளை பார்த்து ஏளனமாய் பேசினவங்க இருக்கிறாங்க. ஆனா அவருடைய இருதயத்தில் இருந்த வேதனையை பார்க்க ஒரே ஒரு தெய்வம் அவர் தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான் அன்னாளுடைய இருதயத்தில் இருக்கிற வேதனையை அறிந்தார். இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அநேக ஏளனமாய் பேசலாம், அநேக துன்புறுத்துகிற காரியம் நடந்து கொண்டு இருக்கலாம். என் இருதயத்தில் இருக்கிற பாரம் யாருக்கு தெரியும்? என்னுடைய வேதனை யாருக்கு தெரியும்? என்னுடைய வேதனை புரிந்து கொள்ள ஆளே இல்லை, என்னை விசாரிக்க ஆளே இல்லை, என்னிடத்தில் அன்பு காட்ட ஆளே இல்லை என்று சொல்லி துக்கத்தோடு கூட, துக்க முகத்தோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை இந்த மாலை வேளையில உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. சில நாள் சென்ற பின்பு, சில நாள் சென்ற பின்பு அன்னாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அன்னாளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தது உண்மை என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், எந்த காரியத்தை குறித்து ஒருவேளை நீ அழுது கொண்டு இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார், ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த நேரத்துல நிச்சயமாக உனக்கு குறித்ததான அந்த பலனை நிச்சயமாய் கர்த்தர் உனக்கு கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். இபா காதுடா ஷெகாந்தரா லிமா சந்த மாந்தோடி நிம்மா ஷபா காதுடா நம்மல்லா ஷெக்கே.
ஆமென்.
சத்தத்தோட ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
ஆனால் அவருடைய இருதயத்தில் இருக்கிற வேதனை யாருக்கும் தெரியல. அவ இருதயம் துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவள் அழுது கொண்டு இருக்கிறாள். அவருடைய கண்ணீரை துடைக்க ஆள் இல்லை. வேதனை ஒரு மனுஷனை சாகடிக்க வேண்டும் என்றால் அவனை கத்தியத்தினு போய் குத்த வேண்டிய அவசியம் இல்லை. வார்த்தையினாலே சில பேர் மரித்து போவாங்க. வார்த்தையினாலேயே, அந்த வார்த்தை அவளை அந்த பெனின்னாள் பேசினதான அந்த வார்த்தையை கேட்டபடியினால தாங்க முடியாத ஒரு வேதனை, தாங்க முடியாத ஒரு பாரம் இருதயத்தில், தாங்க முடியாத ஒரு கஷ்டத்தோடு கூட தான் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து அவர் பணிந்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் ஜெபிக்கிறார். தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறதான அந்த பாரத்தை, அந்த வேதனையையும் யாராலுமே புரிந்து கொள்ள முடியல. ஆண்டவரே, என் பாரம் எல்லாம் உமக்கு மாத்திரம்தான் தெரியும்பா என்று சொல்லி தன்னுடைய தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தி பொருத்தனை இட்டு கண்ணீரோடு கூட அவர் மணிக்கணக்கில் ஆண்டுடைய சமூகத்தில விழுந்து கடந்தபடியினால அன்னாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். தேசத்திற்கு ஒரு சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசனை தீர்க்கதரிசியை கர்த்தர் கொண்டு வந்தது உண்மை என்றார். கர்த்தருடைய.